பாட்டாளி மக்கள் கட்சியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை வரவேற்போம் என்னும் பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கி புதுச்சேரியில் சங்கமித்ரா மண்டபத்தில் நடந்தது. அந்த மண்டபத்தில் வந்து ஒரு சின்ன விவாதம் போல் நிகழ்ந்துச்சு ஐயாவுக்கும் சின்ன ஐயாவுக்கும். உடனே இதை வந்து பெரிய இதுதான் தமிழ்நாட்டிலே முக்கியமான நியூஸ் மாதிரியும் அடுத்தடுத்து நிமிஷத்துக்கு நிமிஷம் ஃப்ளாஷ் நியூஸ் எல்லா ஊடகத்துலேயும். நீங்கள்லாம் ஊடகம் தானா? இன்றைக்கி தமிழ்நாட்டில் எவ்வளோ சட்ட ஒழுங்கு சீரழிவு நடக்குது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பொண்ணை பாலியல் பலாத்காரத்துக்கு உட்பண்ணவன் திமுக கட்சியை சேர்ந்தவன், அதை திருப்பி திருப்பி போட உங்களுக்கு துப்பு இருக்கா? அதை உலகுக்கு கொண்டு செல்ல உங்களுக்கு துப்பு இருக்கா? இந்த நியூஸ் எல்லாம் வந்து உங்களால் போட்டு தொடர்ந்து தொடர்ந்து போட முடியுமா? இதெல்லாம் யார் செஞ்சாலும் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களால் உதவி செய்ய முடியுமா? அதெல்லாம் செய்ய முடியல, அதெல்லாம் வந்து நியூஸாக போட முடியல. இன்றைக்கி ஆளுங்கட்சியில் இருந்துக்கிட்டே அவ்வளோ அராஜகம் பண்ணுறாங்க. இன்றைக்கி சட்ட ஒழுங்கு சீரழிவுக்கு அவ்வளோ வன்முறை நிகழ்வுகள் நடக்குது. ஒரு பொண்ணை வந்து கலசம் போட்டிருக்குங்கிற காரணத்துக்காக வந்து சாதி வெறியோட ஒருத்தன் வந்து கடலூர் மாவட்டத்தில் தாக்குறான். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மஞ்சள் கொள்ளையில் வந்து கலசம் போட்டிருந்ததால் போட்டுக்கிட்டு அடிக்கிறானுங்க. அதை தட்டி கேட்ட வன்னியர் சங்க தலைவரை வந்து நாங்கள் கழுத்தறுப்போம்னு கொலை மிரட்டல் விடுறான். அதெல்லாம் திருப்பி திருப்பி போட துப்பு இருக்கா? இதே போல் சமூக சீரழிவு பண்ணுற நிகழ்வுகளை வந்து போட துப்பு இல்லை. இல்லை பிற கட்சிகளை நடக்காததா? இல்லை பிற கட்சிகள் குடும்ப அரசியல் பண்ணலையா? இல்லை எந்த கட்சியிலுமே வந்து எந்த ஒரு சலசலப்புமே எந்த ஒரு வாக்குவாதமே நிகழ்ந்தது இல்லையா? நீங்கள் நினைக்கிறதெல்லாம் இங்கே நடக்காது. பாட்டாளி மக்கள் கட்சி என்றைக்கும் பிளவுபடாது, என்றைக்கும் வந்து அழிவும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்ச நல்லது எவ்வளவோ இருக்குது, அதை போட வேண்டியதானே. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி உழவர் பேரியக்க மாநில மாநாடு நடந்துச்சு. அதில் அவ்வளவு கூட்டம் வந்தது. திட்டமிட்டு சதி செஞ்சு தடுத்தாங்க. பத்து இருபது கிலோமீட்டருக்கு மேலே மக்கள் நடந்தே வந்தாங்க. இதே போல் எந்த மாநாடும் இது மாதிரி நடந்தது கிடையாது. அதே போல் மக்கள் நடந்து வந்ததும் கிடையாது. அதெல்லாம் போட வேண்டியதானே. ஏன் அந்த மாநாட்டை ஃப்ளாஷ் நியூஸாக ஏன் போடல நீங்கள்? இன்றைக்கி உழவர்களுக்காக இதை செய்கிறாங்க, இன்றைக்கி உழவர்களுக்கு இவ்வளோ சீரழிவு நடக்குது, இதை வந்து தட்டி கேட்குறது பாமக தான் அப்படின்னு சொல்லி ஏன் போட உங்களுக்கு துப்பு இல்லை, தைரியம் இல்லை? உங்களுக்கு வந்து பிரேக்கிங் நியூஸ் வேணும், ஃப்ளாஷ் நியூஸ் வேணும், மக்களை பரபரப்பாக வச்சுருக்கணும். அந்த நியூஸை பார்த்து உங்களுக்கு டிஆர்பி வேணும். பாமக வச்சு நீங்கள் வந்து என்றைக்குமே ஆதாயம் அடையவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அதை மட்டும் தெரிஞ்சுங்க. ஊடகம் வந்து நாட்டோட நான்காவது தூண். உங்கள் ஊடகத்தோட அறம், உங்கள் ஊடகத்தோட நெறி, உங்கள் ஊடகத்தோட தன்மை, உங்கள் ஊடகத்தோட பணி அறிஞ்சு இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்றுறதுக்காக செய்தி போடுங்க. தப்பை தட்டி கேட்கறதுக்காக செய்தி போடுங்க. தப்பு பண்ணுறவன் யாருன்னு மக்களுக்கு உணர்த்துறதுக்கு, அரசாங்கம் தண்டனை கொடுக்கறதுக்கு, சட்டம் கடுமையாக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து நியூஸ் போடுங்க. இன்றைக்கி ஊடகம் நீங்கள் நினச்சின்னா எத்தனையோ விஷயங்கள் நல்லது பண்ணலாம், எத்தனையோ விஷயங்கள் நல்ல மாற்றங்களை கொண்டு வரலாம். அதெல்லாம் செய்யலை. இன்றைக்கி சினிமா நியூஸ்னா பிரேக்கிங் நியூஸு, எவனாவது கல்யாணம் பண்ணிட்டு டைவர்ஸ் ஆகிட்டு பிரிஞ்சுட்டா பிரேக்கிங் நியூஸு, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா பிரேக்கிங் நியூஸு, எவனாவது எவளையாவது அங்கே வச்சுக்கிட்டா பிரேக்கிங் நியூஸு. அதுவும் தேவைப்பட்ட கட்சியோட நியூஸை அமுக்கிடுவீங்க. உங்களுக்கு தேவைப்படாத கட்சியை, வேண்டப்படாத கட்சியை அந்த சின்னதாக செஞ்சாலும் ஊதி பெருசாக்கிடுவீங்க. இதுதான் ஊடக அறமா? ஊடக அறம்னா ஒரு நீதி, நேர்மை, நியாயம், மனசாட்சி எல்லாம் இருக்கணும். ஊடக அறம் தெரிஞ்சு செயல்படுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி நடந்த விஷயம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நாளைக்கு நாங்கள் சரியாயிடுவோம், நாளைக்கு நாங்கள் அதை சரி பண்ணிவிடுவோம். இது ஒன்றும் பெரிய மற்ற கட்சிகளில் நடக்காத குடும்ப சண்டை ஒன்றும் இதில் நடந்துடல. ஆட்சிக்கு அடிச்சிக்கல, இடத்துக்கு அடிச்சிக்கல, பதவிக்கு அடிச்சிக்கல. அதனால் நீங்கள் வந்து இந்த செய்தியை உடனே பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை போடுறத முதல்ல நிறுத்துங்க.